Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் த்ரிஷா நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
பல ஆண்டுகளாக நாங்கள் நியாயமான கோரிக்கைகளை முன்னிறுத்தி பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தோம். தற்போது வரை எங்களது நியாயமான கோரிக்கைகள் மாண்புமிகு தமிழக முதல்வராலும் தமிழக அரசாலும் நிறைவேற்றப்படாதது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் இதர மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கக்கூடிய ஊக்கத்தொகையினை 1500லிருந்து 5000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும். அரசாணை நிலை எண் 20ஐ உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். ஏறத்தாழ இந்த அரசாணை வெளியிடப்பட்டு ஓராண்டு 10 மாதங்களை கடந்த பிறகும் நிறைவேற்றப்படாதது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்கக்கூடிய ஊர்திப்படி கன்வைன்ஸ் அலவன்ஸை ரூபாய் இரட்டிப்பாக்கி வழங்க வேண்டும். எங்களது பிரதானமான கோரிக்கை மாண்புமிகு தமிழக முதல்வரை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதா. அதையே முன்னிறுத்தி நாங்கள் போராடி பார்வையற்றோர் கூட்டமைப்பின் சார்பாக இன்று கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் நான் சிங்காரவேலன். இந்த கூட்டமைப்பில் 10க்கும் மேற்பட்ட சங்கங்கள் மற்றும் அறக்கட்டளைகள் இங்கே ஒருங்கிணைந்துள்ளோம். இந்த கூட்டமைப்பு ஏறத்தாழ பார்வையற்றோரின் கோரிக்கைகளை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்றுவதற்காக இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு இயங்கி வருகிறது. பல ஆண்டுகளாக நாங்கள் நியாயமான கோரிக்கைகளை முன்னிறுத்தி பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தோம். தற்போது வரை எங்களது நியாயமான கோரிக்கைகள் மாண்புமிகு தமிழக முதல்வராலும் தமிழக அரசாலும் நிறைவேற்றப்படாதது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. எனவே நாளை சட்டமன்றத்தில் நடைபெறவுள்ள மாற்றுத்திறனாளிகள் மானிய கோரிக்கையின் போது எங்களது கோரிக்கைகளான மாதாந்திர ஊக்கத்தொகை, அதாவது பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் இதர மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கக்கூடிய ஊக்கத்தொகையினை 1500லிருந்து 5000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும். காரணம், அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா முதலிய மாநிலங்களிலும் பாண்டிச்சேரி போன்ற யூனியன் பிரதேசத்திலும் இங்கே வழங்குவதை விட உயர்த்தி வழங்குகிறார்கள். விலைவாசி ஏற்றத்தை கருத்தில் கொண்டு இதனை உடனடியாக தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். அரசாணை நிலை எண் 20ஐ உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். ஏறத்தாழ இந்த அரசாணை வெளியிடப்பட்டு ஓராண்டு 10 மாதங்களை கடந்த பிறகும் நிறைவேற்றப்படாதது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. எனவே சிறப்பு தேர்வு, ஆட்சேர்ப்பு தேர்வு நடத்தக்கூடிய அரசாணை நிலை எண் 20ஐ உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழக அரசு துறையில் பணியாற்றி கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லா பணியிடங்களில் பணிபுரியும் அனைத்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்கக்கூடிய ஊர்திப்படி கன்வைன்ஸ் அலவன்ஸை ரூபாய் இரட்டிப்பாக்கி வழங்க வேண்டும்.
இலவச ரேஷன்.
மேலும் அனைத்து நியாய விலை கடைகளிலும் வழங்கக்கூடிய பொருட்களை பார்வை மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் இலவசமாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட எங்களது கோரிக்கைகளை முன்னிறுத்தி தற்போது கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்களது நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக பரிசீலித்து நல்ல அறிவிப்பை வெளியிடுவார்கள் என்னும் நம்பிக்கையில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது சார்.
கடந்த 4 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கான நம்பிக்கை இப்போ ஏற்பட்டதுக்கான காரணம் அது.
இல்லை சார், கடந்த 4 ஆண்டுகளாகவும் நாங்கள் இதனை வலியுறுத்தி தான் வந்துட்டு இருக்கோம். தற்போது இது கடைசி, இந்த அரசுக்கு இதன் கடைசி நிதிநிலை அறிக்கை. இந்த அறிக்கையில கட்டாயமாக நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நாங்கள் வந்து அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். எங்களது பிரதானமான கோரிக்கை மாண்புமிகு தமிழக முதல்வரை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதா, அதையே வந்து முன்னிறுத்தி நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் எத்தனை வாட்டி அதே மாதிரி ட்ரை பண்ணீங்க, ஏன் சந்திக்கலை அப்படின்றதுக்கான காரணம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
பலமுறை இந்த சந்திப்புக்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டுட்டு இருக்கோம். முதல்வர் சந்திப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல தான் நடத்திட்டு இருக்கோம். முதல் எங்களுடைய துறை சார்ந்த அதிகாரிகளும் அனுமதி வாங்கி தரதாக உறுதியளிக்கிறாங்க. ஆனால் தற்போது வரை வராது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்குது. அதனால நம்ம ஊடகத்துறையை சார்ந்தவர்கள் தான் எங்களுக்கு தொடர்ந்து உதவிட்டு இருக்கீங்க. இந்த செய்தியும் தமிழக அரசோட கவனத்துக்கு கொண்டு போயிட்டு கண்டிப்பா நிறைவேற்றுவீங்கன்னு நம்புறோம் சார்.
எவ்வளோ நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க சிஎம் பார்க்கணுன்னு?
இது ஏறத்தாழ ஓராண்டுக்கும்
ஒரு இந்த கூட்டமைப்பு ஆரம்பிச்சதுடைய முதல் கோரிக்கையே அதுதான்.
மேலாக இந்த தொடர் முயற்சி நடந்துட்டு இருக்கு. பார்வையற்றோர் கூட்டமைப்பின் சார்பாக இன்று கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் நான் சிங்காரவேலன். இந்த கூட்டமைப்பில் 10க்கும் மேற்பட்ட சங்கங்கள் மற்றும் அறக்கட்டளைகள் இங்கே ஒருங்கிணைந்துள்ளோம். இந்த கூட்டமைப்பு ஏறத்தாழ பார்வையற்றோரின் கோரிக்கைகளை அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்றுவதற்காக இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு இயங்கி வருகிறது. பல ஆண்டுகளாக நாங்கள் நியாயமான கோரிக்கைகளை முன்னிறுத்தி பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தோம். தற்போது வரை எங்களது நியாயமான கோரிக்கைகள் மாண்புமிகு தமிழக முதல்வராலும் தமிழக அரசாலும் நிறைவேற்றப்படாதது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. எனவே நாளை சட்டமன்றத்தில் நடைபெறவுள்ள மாற்றுத்திறனாளிகள் மானிய கோரிக்கையின் போது எங்களது கோரிக்கைகளான மாதாந்திர ஊக்கத்தொகை, அதாவது பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் இதர மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கக்கூடிய ஊக்கத்தொகையினை 1500லிருந்து 5000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும். காரணம், அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா முதலிய மாநிலங்களிலும் பாண்டிச்சேரி போன்ற யூனியன் பிரதேசத்திலும் இங்கே வழங்குவதை விட உயர்த்தி வழங்குகிறார்கள். விலைவாசி ஏற்றத்தை கருத்தில் கொண்டு இதனை உடனடியாக தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். அரசாணை நிலை எண் 20ஐ உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். ஏறத்தாழ இந்த அரசாணை வெளியிடப்பட்டு ஓராண்டு 10 மாதங்களை கடந்த பிறகும் நிறைவேற்றப்படாதது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. எனவே சிறப்பு தேர்வு, ஆட்சேர்ப்பு தேர்வு நடத்தக்கூடிய அரசாணை நிலை எண் 20ஐ உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழக அரசு துறையில் பணியாற்றி கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லா பணியிடங்களில் பணிபுரியும் அனைத்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்கக்கூடிய ஊர்திப்படி கன்வைன்ஸ் அலவன்ஸை ரூபாய் இரட்டிப்பாக்கி வழங்க வேண்டும்.
இலவச ரேஷன், இலவச ரேஷன்.
மேலும் அனைத்து நியாய விலை கடைகளிலும் வழங்கக்கூடிய பொருட்களை பார்வை மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் இலவசமாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட எங்களது கோரிக்கைகளை முன்னிறுத்தி தற்போது கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்களது நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக பரிசீலித்து நல்ல அறிவிப்பை வெளியிடுவார்கள் என்னும் நம்பிக்கையில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது சார்.
கடந்த 4 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கான நம்பிக்கை இப்போ ஏற்பட்டதுக்கான காரணம் அது.
இல்லை சார், கடந்த 4 ஆண்டுகளாகவும் நாங்கள் இதனை வலியுறுத்தி தான் வந்துட்டு இருக்கோம். தற்போது இது கடைசி, இந்த அரசுக்கு இந்த அரசுக்கு இதுதான் கடைசி நிதிநிலை அறிக்கை. இந்த அறிக்கையில கட்டாயமாக நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நாங்கள் வந்து அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். எங்களது பிரதானமான கோரிக்கை மாண்புமிகு தமிழக முதல்வரை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதா, அதையே வந்து முன்னிறுத்தி நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் எத்தனை வாட்டி அதே மாதிரி ட்ரை பண்ணீங்க, ஏன் சந்திக்கல அப்படின்றதுக்கான காரணம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
பலமுறை இந்த சந்திப்புக்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டுட்டு இருக்கோம். முதல்வர் சந்திப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல தான் நடத்திட்டு இருக்கோம். முதல் எங்களுடைய துறை சார்ந்த அதிகாரிகளும் அனுமதி வாங்கி தரதாக உறுதியளிக்கிறாங்க. ஆனால் தற்போது வரை வராது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்குது. அதனால நம்ம ஊடகத்துறையை சார்ந்தவர்கள் தான் எங்களுக்கு தொடர்ந்து உதவிட்டு இருக்கீங்க. இந்த செய்தியும் தமிழக அரசோட கவனத்துக்கு கொண்டு போயிட்டு கண்டிப்பா நிறைவேற்றுவீங்கன்னு நம்புறோம் சார்.
எவ்வளோ நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க சிஎம் பார்க்கணுன்னு?
இது ஏறத்தாழ ஓராண்டுக்கும்
ஒரு இந்த கூட்டமைப்பு ஆரம்பிச்சதுடைய முதல் கோரிக்கையாக அதுதான்.
மேலாக இந்த தொடர் முயற்சி நடந்துட்டு இருக்கு sir.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மைத்ரி மூவிஸ் வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் த்ரிஷா நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.